கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன். இன்னும் ஒரு புதிய நாளிலே உங்களை காண்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமன்னாக்கு வரவேற்பதிலும் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமும் நாம் ஆண்டவன் வார்த்தை கேட்டு அவர் வசனத்தை தியானித்து அவரை மகிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். அதே போல் இந்த நாளிலும் ஆண்டவன் வார்த்தை கேட்க நாம் இங்கு கூடி வந்திருக்கிறோம். நமக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஆண்டவன் வார்த்தையை வழங்க காத்து கொண்டிருக்கிறார். நாம் ஆண்டவன் வார்த்தையை கேட்டு இன்று ஆசீர்வாதங்களை அளவில்லாமல் பெற்றுக்கொள்வோம்.
பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவருக்கு மகிமையுண்டாவதாக. ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த தியான வேளையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் கூட தியானிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேதவசனம் 147ஆம் சங்கீதம் 11ஆம் வசனம். 147ஆம் சங்கீதம் 11 வசனம். தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமாய் இருக்கிறார். தமது கிருபைக்கு, தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமாய் இருக்கிறார். இதனாலும் கூட ஆண்டவரை மையப்படுத்தி கிறிஸ்துவ கீர்த்தனையில 105ஆம் கீர்த்தனை தேனினி மயிலும் இயேசுவின் நாமம் என்ற பாடலை சேர்ந்து பாடி ஆண்டவரை இந்த காலை வேளையில மையப்படுத்தலாம்.
தேனினி மயிலும் இயேசுவின் நாமம் திவ்ய மதுரமாமே. அதை தேடியே நாடி ஓடியே வருவாய் தினமும் நீ மனமே. தேனினி மயிலும் இயேசுவின் நாமம் திவ்ய மதுரமாமே. காசினி தனிலே நேசமதாக கஷ்டத்தை உத்தரித்தே. பாவ கசடதை அருந்து சாபத்தை தொலைத்தார் கண்டுணர்தி மனமே. தேனினி மயிலோ இயேசுவின் நாமம் திவ்ய மதுரமாமே.
பாவியை மீட்க தாவியே உயிரை தாமே ஈந்தவராம். பின்னும் நேமியாம் கருணை நிலை வரமுண்டு நிதம் துதியன் மனமே. தேனினி மயிலும் இயேசுவின் நாமம் திவ்ய மதுரமாமே. காலையில் பனி போல் மாயமாயாவும் உபாயமாய் நீங்கிவிடும். என்றும் கர்த்தரின் பாதம் நிச்சயம் நம்பு கருத்தாய் நீ மனமே. தேனினி மயிலும் இயேசுவின் நாமம் திவ்ய மதுரமாமே.
ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான் அன்பின் தகப்பனே, இந்த காலை தியான வேளையில உம்முடைய சமூகத்தில் வந்திருக்கிறோம். என்னோடு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காக செபிக்கிறேன். இருக்கிற இடங்களை உம்முடைய பிள்ளைகளுக்கு நீ துணையாளராயிருப்பீராக, பாதுகாவலராயிருப்பீராக, அவர்களை கரம் பிடித்து நடத்துவீராக சுவாமி. உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறேன். தேவ பிரசன்னம் உம்முடைய பிள்ளைகளை ஆட்கொள்ளட்டும். தெய்வீக ஒரு மகிமை உம்முடைய பிள்ளைகள் மேல் இறங்கட்டையா. இருக்கிற இடத்துல ஆண்டவரே உம்முடைய பிரசன்னத்தை உணரும்படியாய் தங்கள் விசுவாசத்தை உறுதிப்படுத்தி கொள்ளட்டும். இந்த நாளின் ஆசீர்வாதத்தை எங்களுக்கு தார். உம்முடைய வார்த்தையை கொண்டு போஷ். இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் செபி நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
ஆமென்.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளில தியானிக்கும்படி ஆண்டவர் நமக்கு கொடுத்த வேத வசனம், தமக்கு பயந்து தமக்கு கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமாக. ஆண்டவர் யார் மேல பிரியமா இருக்கிறார்னா, ஆண்டவருக்கு பயப்படுகிறவர்கள் மேல் ஆண்டவர் பிரியமா இருக்கிறார். அவர் கிருபைக்காக காத்திருக்கிறவர்கள், ஆண்டவருடைய வார்த்தையின் மேல நம்பிக்கை வைத்து அவருக்கு பயந்து அவர் கிருபைக்காக காத்திருக்கிறவர்கள் மேல் பிரியமாயிருக்கிறார். ஆண்டவருடைய நாமம் தரிக்கப்பட்ட நீங்கள் அவருக்கு பயந்து அவர் கிருபை காத்திருங்க, உங்கள் மேலும் பிரியமாயிருப்பார். உங்களை வழிநடத்துகிற ஆண்டவர், உங்களை கரம் பிடித்து நடத்துகின்ற ஆண்டவர். சோர்ந்து போகாதீர்கள். கர்த்தர் உங்க மேல கூட பிரியமா இருக்கிறார். அவர் ஒருவரையும் ஒரு காலம் புறம்பே தள்ளுறதே இல்லை. ஆண்டவர் எப்பவும் மாறாதவர். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நேற்றும் என்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. ஆண்டவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். சோர்ந்து போகாதீங்க.
God loves you. Jesus loves you. இப்பொழுதும் அவர் உங்களை நேசிக்கிறவராகவே தான் இருக்கிறார். ஒருவேளை நீங்க அவரை விட்டு விலகி இருக்கலாம், வழி விலகி போகலாம், நம்பிக்கையற்றவர்களாக இருக்கலாம். சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவர் நன்மை செய்கிறவர். அப்போஸ்தலருக்கு எழுதின நிருபம் 10ஆம் அதிகாரம் 38ஆம் வசனத்துல ஆண்டவராகிய இயேசு கிராமங்கள் தோறும் சுற்றி திரிந்தவர், நன்மை செய்கிறவராக, வியாதியஸ்தர்களை குணமாக்குகிறவராக அவர் சுற்றி திரிந்திருக்கிறார். நீங்க இருக்கிற இடத்துல கூட அவர் ஆண்டவருடைய பிரசன்னம் இருக்கிறது. இப்பொழுது உங்களுக்கு நன்மை செய்யும்படி, உங்களுக்கு நன்மை பாராட்டும்படி, உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கும்படி, உங்களுக்கு வழிகாட்டி ஆலோசனை தரும்படி, உங்களுடைய பலவீனத்தில் அவருடைய பலத்தை வைத்து உங்களை சுகமாக்கும்படி, குணமாக்கும்படி ஆண்டவர் இன்றைக்கும் விருப்பம் உள்ளவராய் இருக்கிறார். சோர்ந்து போகாதீங்க, விசுவாசம் உள்ளவர்களாய் இருங்கப்பா. ஆண்டவர் அவருக்கு பயந்து அவர் கிருபை காத்திருக்கிற ஒவ்வொரு மேலும் அவர் பிரியமாயிருக்கிறார். அவருடைய சமுத்திர காத்திருக்கிறவர்கள் பலன் அடைவார்கள் என்று ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 40ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்துல, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டலடித்து பறப்பார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். எவ்வளவு பிரியமான ஆண்டவர். பலப்படுத்துவார், சுகப்படுத்துவார், உங்களை இருக்கிற இடத்தை உயர்த்துவார். படிப்புல, வேலையில, குடும்ப காரியங்கள ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷம் உங்களை தொடரும். சோர்ந்து போகாதீங்க. விசுவாசத்தோடு ஆண்டவரை தேடுங்க. ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் 55ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் சொல்வது போல, கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்க, அவர் சமீபமாய் இருக்கும்போது அவரை நோக்கி கூப்பிடுங்கன்றார். எவ்வளவு அன்புள்ள ஆண்டவர், அவர் உங்களை அழைக்கின்ற ஒரு ஆண்டவர். அதுதான் இயேசு மத்தேயு எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்துல, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்க எல்லாம் என்கிட்ட வாங்க, என்கிட்ட வாருங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்றார். அன்போடு அழைக்கின்ற ஆண்டவர், உங்களை அரவணைக்கின்ற ஆண்டவர், உங்களை ஆதரிக்கின்ற ஆண்டவர் உங்களை கைவிட மாட்டார். ஆண்டவர் மேல உங்க பாரத்தை வச்சிடுங்க. ஆண்டவர் உங்களை சுமக்க விரும்புகிறார். உங்கள் பாவங்களையும் மீறுதலை ஏற்கனவே அவர் சுமந்து உங்களை விடுதலையாக்கி இருக்கிறார். இப்போது இருக்க கடனை சுமந்துட்டாரு, வியாதியை சுமந்துட்டாரு, நீ ஏன் கவலைப்பட்டுனுக்கிற?
பேதுரு அழகா எழுதுறார். 1 பேதுரு புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்துல, நம்முடைய பாடுகள், நம்முடைய பாவங்கள் இவைகளை அவர் சிலுவையில சுமந்தாரா. அவருடைய தழும்பினால் குணமாகிறீர்கள், அவருடைய தழும்பினால் குணமானீர்கள் என்று எழுதுறார். அவருடைய தழும்புகளால் குணமாக்கப்பட்டிருக்கிறோம். என் அன்பு சகோதரி சகோதரி, உன்னை நேசிக்கிற ஒரு ஆண்டவர். எபேசியர் நிருபம் 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் சொல்கிறது, முன்ன தூரமா இருந்த நீங்கள் கிறிஸ்து இயேசுவின் ரத்தத்தினாலே இப்பொழுது சமீபமாய் இருக்கிறீர்கள் என்று எழுதுகிறார். ஆண்டவருக்கு சமீபமா உங்களை அழைச்சி வச்சிருக்கிறார். அவர் ரத்தத்தினால உங்களை மீட்டிருக்கிறார். அவருடைய ஏற்பட்ட அந்த பரிசுத்தமான ரத்தம் உங்கள் பாவங்களையும் மீறுதலையும் கழுவி சுத்திகரித்து அவர் தன்னுடைய பக்கமாய் உங்களை அணைத்திருக்கிறார். சுவிசேஷ பகுதியில் 100 ஆடு ஒருத்த வைத்திருந்தான். அதில் ஒரு ஆடு காணாமல் போச்சான். அந்த 99 ஆடுகளை அந்த இடத்துல விட்டுட்டு ஒரு ஆடை தேடி போனான். கண்டுபிடித்த பிறகோ அந்த ஆட்டை அன்போடு எடுத்து தோளின் மேல் போட்டு சுமந்து தன் வீட்டிற்காக போனான். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவெல்லாம் அழைப்பித்து சந்தோஷப்பட்டான் என்று போடுது. அதுதான் நல்ல மேய்ப்பன். உங்களுக்காக தன் ஜீவனை விலைக்கிரயமாய் கொடுத்த ஆண்டவர். தேவன் அப்படித்தான் தமக்கு பயந்து தம் கிருபைக்கு காத்திருக்கிற மேல பிரியமாய் இருக்கிறார். நீ நானும் என்ன செய்ய? அவர் மேல நம்பிக்கையா இருப்போம், அவர் மேல விசுவாசமா இருப்போம். இன்று put our faith upon him. He is our God. He is our provider. He is our healer. நம்முடைய நம்பிக்கை, அந்த விசுவாசத்தை அவர் மேல வைக்கலாம். அவர் நம்ம மேல் பிரியமாயிருப்பார், பிரியமாய் இருக்கிறார். எபிரேயருக்கு நிருபம் 11ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல இப்படி எழுதுறார். விசுவாசம் இல்லாம தேவனுக்கு பிரியமாயிருக்க முடியுமா? விசுவாசத்தோடு இருக்கிற மேல தேவன் பிரியமாயிருக்கிறார். ஆபிரகாமை ஆண்டவர் அழைத்தார். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரத்துல ஆபிரகாமை ஆண்டவர் அழைத்தார். எங்க அழைத்து கொண்டு போகிறார் என்று தெரியாமலே அவரை பின்தொடர்ந்து வந்தார். உன் வானத்து நட்சத்திரத்தை போல உன்னுடைய சந்ததியை பெருக பண்ணுவேன்னு சொன்னார். கடற்கரை மணலத்தனையாய் உன் சந்ததியை பெருக பண்ணுவேன் என்று வாக்களித்தார். அவனுக்கு 75வது வயதில் வாக்களித்த ஆண்டவர். விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் ஆண்டவர் எங்களுக்கு நன்மை செய்வார், எங்களை ஆசீர்வதிப்பார் என்ற நம்பிக்கை அவனுக்கு இருந்தது.
90 வயதை கடந்த அவருடைய துணைவியார் சாராள் பிள்ளை பேறு பெறுவதற்கான சாத்தியம் இல்லாத காலம். ஆபிரகாமுக்கு 100 வயதான பொழுது அதிசயமாய் அற்புதமாய் அவருடைய ஆண் குழந்தையை பெற்றெடுத்தார். விசுவாசத்தோடு காத்திருந்தவர்கள். ஆண்டவர் மேல் பிரியமாயிருக்கிறார். காலம் கடந்து போச்சு, வயது கூடி போச்சு, இனி படிக்க முடியாது, இனி வேலை செய்ய முடியாது, எனக்கு நிலையான வேலை கிடைக்காது, ப்ரொமோஷன் கிடைக்காது, திருமணம் ஆகாது, இனி நான் என்று ஒரு சொந்த வீடு கட்ட முடியாது, நாளுக்கு நாள் விலைவாசிகள் உயர்ந்து கொண்டே இருக்கிறது, எங்கே நான் நிம்மதியா இருக்க போறேன்? கவலைப்படாத. ஆண்டவருடைய பிள்ளைகளை ஆண்டவர் ஒரு நாளும் கைவிட மாட்டார். காலம் கடந்து போகலாம், விலைவாசிகள் உயரலாம், இல்லாதவைகளை இருக்கிறவர்களை போல அழைக்கின்ற ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர் உங்கள் மேல் பிரியமாயிருக்கிறார். அவர் மேல் நம்பிக்கை உடையவர்களாயிருங்க, அவர் மேல் விசுவாசம் உள்ளவர்களாயிருங்க. ஒரு நாளும் ஆண்டவர் கைவிட மாட்டார். அவருக்கு பயந்து அவர் கிருபை காத்திருக்கிற மேல பிரியமா இருக்கு. விசுவாசத்தோடு காத்திருக்கிறவர்களை அவர் பிரியமாயிருந்து உன் குறைவுகளை நிறைவாக்குவார். ஆபிரகாமுடைய வாழ்வில் அற்புதங்களை செய்த தேவன் உங்களுடைய வாழ்விலும் செய்வார். உங்கள் மேல் பிரியமாயிருக்கிற ஆண்டவரத்தில் உங்களை ஒப்புக் கொடுங்கள். 2 கொரிந்தியர் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் தெளிவாய் சொல்லுது, உதாரணத்துடனே உற்சாகத்துடனே கொடுக்கிறவர் மேல் பிரியமாயிருக்கிறார். ஆண்டவர்கள் மேல் பிரியமா இருக்கிறார். உன்னை போல பிறனை நேசி, உன் பெற்றோர், உன் உடன் பிறந்தோர், உன் குடும்ப மக்கள் எல்லாரையும் நேசிங்க. ஒருவரை ஒருவர் தாங்குங்க, ஒருவரை ஒருவர் மன்னிங்க, ஒருவருக்காய் ஒருவர் செபிக்க ஆரம்பிங்க. கொரிந்திய சபையினர் உதாரணத்துடனே கொரிந்து பட்டணத்துக்கு பவுலடிகளார் எழுதும் பொழுது அந்த சபைக்கு சொல்றாரு, மக்கதோனியா திருச்சபையார் உதாரணத்துடனே கொடுத்தாங்க, உற்சாகமாய் கொடுத்தாங்க, தன் திராணிக்கு மிஞ்சி கொடுத்தாங்க. ஆண்டவர் மேல் பிரியமாய் இருந்தார். கொடுக்கிற ஒவ்வொருடைய வாழ்விலும் அற்புதங்கள் நடக்கும் ஐயா. இயேசுவை சந்திக்கும்படி எரிகோவின் வீதியில் காட்டுத்தீ மரத்தின் மேல் காத்திருந்த சகேயுவை அழைப்பித்து இயேசு சொன்னார், வா உங்க வீட்டுக்கு போகலாம் என்று. லூக்கா இந்த சுவிசேஷம் 19ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல அவர் வீட்டு வாசற்படியில வந்த பொழுது, என் ஆஸ்தியில் பாதியை ஏழைக்கு கொடுக்கிறேன், இடத்துல அநியாயமா வாங்கியிருந்தா நாளத்தனையா திருப்பி தரேன்னு சொன்ன பொழுது இயேசு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தாது, இவன் ஆபிரகாமுடைய குமாரனாயிருக்கிறான் என்று சொன்னார். உதாரணத்தினுடைய கொடுக்கிறவர்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளாய் ஆண்டவர் மேல் பிரியமா இருக்கிறார். சோர்ந்து போகாதீங்க. விசுவாசத்தோடு கேளுங்க, நம்பிக்கையோடு கேளுங்க.
ஆண்டவர் ஒரு நாளும் கைவிட மாட்டார். சகேயுவை பார்த்து சொன்னார், நீ ஆபிரகாமுடைய பிள்ளைப்பா, உன்மேல் நான் பிரியமா இருக்கிறேன். உதாரணத்தோடு கொடுக்கிற ஒவ்வொருவரையும் அவர் நேசிக்கிறார். உன் பெற்றோருக்கு கொடுங்க, உன் உடன் பிறந்தவர்களுக்கு கொடுங்க, உன்னை நம்பினவர்கள் உன்னை சார்ந்தவர்களை பார்த்து விசாரித்து கொடுங்க, தாங்குங்க. நீ செய்யறது ஆண்டவருக்கு பிரியமா இருக்கும். கொலோசெயருக்கு எழுதிய நிருபம் 3ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம் சொல்கிறது போல, நீங்கள் எதை செய்தாலும் மனுஷருக்கென்று செய்யாமல் கர்த்தருக்கென்று மனப்பூர்வமாய் செய்யுங்கள் என்று சொன்னார். மனப்பூர்வமாய் செய்கிற ஒரு அனுபவத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்கள் மேல் பிரியமாய் இருக்கிறார். நீதிமொழிகள் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் சொல்லுகிறது, செம்மையானவர்களுடைய செபம் ஆண்டவருக்கு பிரியமா இருக்கிறது. செம்மையானவர்களுடைய செபம், ஆண்டவரை நம்பி விசுவாசித்து பண்பாளர்களால் குணசாலிகளாக ஆண்டவரை நோக்கி பார்க்கிற அவருடைய விண்ணப்பத்தை ஆண்டவர் கேட்டு பதிலளிக்கிறவராயிருப்பார். ஆண்டவருக்கு பிரியமானவர்கள். உண்மையா இருக்கணும், நேர்மையா இருக்கணும், பரிசுத்தமா இருக்க வேண்டும், ஆண்டவருக்கு பிரியமா இருக்கணும் நினைத்து அவரை நோக்கி கூப்பிடுகிற, அவருக்காக வாழும் தீர்மானித்திருக்கிற ஒவ்வொருடைய செபத்தையும் கேட்கும்படி பிரியமா இருக்கிறார். நீங்க உங்களுடைய செபத்தையும் கூட கேட்க பிரியமா இருக்கிறார். சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவர் உங்கள் செபத்தின் மேல கூட பிரியமா இருக்கிறார். உங்களை கூட ஆண்டவர் நேசிக்கிறார். தேவ சமூகத்தில் உங்களை தாழ்த்துங்க, உங்களை வெறுமையாக்குங்க. தாழ்மை உள்ளவர்களை ஆண்டவர் நேசிக்கிறார். தாழ்மை உள்ளவர்களை ஆண்டவர் உயர்த்துகிறவர். தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் என்று சொல்லப்பட்டது. லூக்கா எழுதின சுவிசேஷம் 18ஆம் அதிகாரம் 12, 13, 11, 12, 13 வசனம் 14 வசனங்களை வாசித்தார். அழகாக ஒரு சம்பவம். பரிசேயன் ஆயக்காரர் இருவர் தேவாலயத்தை போய் ஜெபிக்க ஆரம்பித்தார். பரிசேயன் தன்னை குறித்து பெருமை பாராட்டி மற்றவர்களைப் போல நான் இல்லை என்று சொல்லி ஆண்டவர் நோக்கி ஜெபிக்கிறான். ஆனால் ஆயக்காரனோ முகத்தை ஏறெடுத்து ஆண்டவர் பார்க்க திராணியற்றவனாய் தலை குனிந்து மார்பில் அடித்து, பாவியாகிய என்மேல் கிருபையாயிரும் என்று சொன்னார். ஆண்டவர் சொன்னார், இவனுடைய ஜெபம் கேட்கப்பட்டது, இவன் பாக்கியவான். ஆண்டவர் தாழ்மை உள்ளவர்களுடைய ஜெபத்தை கேட்டு அவர் மேல் பிரியமாயிருக்கிற ஆண்டவர் உங்கள் மேலும் பிரியமாயிருக்க உங்களை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுப்பீங்களா?
தமக்கு பயந்து தமக்கு கிருபைக்கு காத்திருக்கிற மேல ஆண்டவர் இன்னும் பிரியமாயிருக்கிறார். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான் அன்பின் தகப்பனே, இந்த காலை தியான நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி சுவாமி. இன்று உம்முடைய பிள்ளைகளோடு நீர் கொடுத்த பேசின உம்முடைய வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். ஒருவரையும் நீங்க புறம்பே தள்ளுறதில்லை, எல்லாரையும் நேசிக்கிறவராயிருக்கிறீர், பிரியமுள்ளவராயிருக்கிறீர். பிரியமானவராயிருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். என்னோடு இணைந்து ஆண்டவர் ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் நீ நேசிக்கிறபடினால் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகள் மேல பிரியமாய் இருக்கிறபடினால் உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறேன். நல்ல சுகன் பலன் ஆரோக்கியத்தாங்க. அவங்க பலவீனத்தில் உம்முடைய பலனை தந்து காத்துக்கொள்ளுங்க. ஆண்டவரே, அவர் சரீரத்தை வேதனைப்படுத்துகிற எல்லா விதமான பலவீனத்தின் கட்டுகளிலிருந்து உம்முடைய பிள்ளைகளை விடுவியுங்க. உம்முடைய தழுவினால் குணமாகட்டும். செயலிருக்கிற அவயங்கள் செயல்பட ஆரம்பிக்கட்டும். நல்ல சுகன் பலன் ஆரோக்கியத்தை சரீரத்தில் வைப்பீராக. உம்முடைய தழும்பினால் குணமாக்குங்க சுவாமி. அவர் மேல நீங்க பிரியமா இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். பிறந்த நாள் திருமண நாளை கண்டு உமக்கு நன்றி செலுத்துகிற உம்முடைய பிள்ளைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். படிக்கிற பிள்ளைகள் நல்ல படிப்பின் வார்த்தை ஞானத்தை தாரும். வேலை செய்கிற ஒவ்வொருக்கும் வேலை செய்ய திராணிய பலத்தை தாரும். அல்லது அருமையான உம்முடைய பிள்ளைகளுடைய விருப்பங்கள் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றி அதன் மூலமாக உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்ளும். உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறேன். இம்மட்டும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை நடத்தி கொண்டு வருவதற்காக ஸ்தோத்திரம். குடும்ப வாழ்வில் இன்னும் மென்மையான நன்மைகள் ஆசீர்வாதங்கள் பெற்றுக்கொள்ளட்டும். நிலையான வேலை வாய்ப்பை பெற்றுக்கொள்ளட்டும். உம்முடைய பிள்ளைகளை நேசிக்கிறதற்காக ஸ்தோத்திரம். இந்த நாளை ஆசீர்வாதமாக்கித்தாங்க. இந்த நாளின் தேவைகளை சந்திக்கும் இயேசுவின் நாமத்தினால் சுவி நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென்.
நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் வழி நடத்தும் நம்மோடு கூட இன்றும் என்றும் சதா நாட்களிலும் இருப்பதாக.
ஆமென்.
ஆமென், ஆமென். God bless you.
கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நாம் ஆண்டவன் வார்த்தை கேட்டோம், அவர் வசனத்தை தியானித்தோம். கேட்ட வசனங்கள், தியானித்த வார்த்தைகள், பாடின பாடல்கள் நம் வாழ்வில் இன்று ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். மேலும் உங்கள் ஜெப விண்ணப்பங்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த டிஸ்பிளேவில் தெரியும் அழைபேசியை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஜெபிக்க காத்து கொண்டிருக்கிறார். மேலும் நீங்கள் தினமன்னாவை யூடியூப் சேனல் மூலியமாக தினமும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதை நாங்கள் Facebookகிலும் நேரடியாக பதிவு செய்கிறோம். உங்களுக்கு Facebookகில் பார்க்க வேண்டும் என்றால் லிங்க் அதற்காக டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் நேரடியாக பார்த்து ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். மறவாமல் எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். God bless you all.